அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அனைவரையும் காவல் காக்கும் காவல் தெய்வம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். காவல் தெய்வங்கள் ஊர் எல்லையில் அல்லது ஏதேனும் ஒரு வயல் மேட்டில் அமைந்திருக்கும். பார்ப்பதற்கு கையில் வேலேந்தி முகத்தில் மீசையுடன் ஆக்ரோஷத்துடன் காணப்படும் இந்த காவல் தெய்வங்களை பார்த்தாலேயே அனைத்து தீயவர்களுக்கும் ஒரு விதமான மனதில் பயம் என்பது தோன்றிக்கொண்டே இருக்கும். காவல் தெய்வத்தை எல்லை கடவுள் என்றும் சொல்வதுண்டு. வேலைக்கு செல்லும் போதே ஒரு பணியின் நிமித்தமாக வெளியே செல்லும் போதோ காவல் தெய்வங்களை வணங்கிவிட்டு செல்வது வழக்கமாகும். அல்லது காவல் தெய்வம் இருக்கும் திசையை நோக்கியாவது ஒரு கற்பூரத்தை ஏற்றிவிட்டு வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். இதுதான் உண்மையான காவல் தெய்வத்திற்கு அளிக்கும் மரியாதையாகும். நம்மை காவல் காத்து கண்டிப்பாக நாம் செல்லும் வேலையை பத்திரமாக நம்மை அழைத்து செல்வது காவல் தெய்வத்தின் முக்கிய கடமையாக பார்க்கப்படுகிறது. நீண்ட தூர பயணம் போகும் முன் வாகனத்தின் முன் சக்கரங்களில் இரு எலுமிச்ச பழங்களை வைத்து நசுக்கிவிட்டு காவல் தெய்வங்களை வணங்கிவிட்டு செல்கிறோம். ஏனென்றால் காவல் தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும் என்பது நம்பிக்கையாகும். காவல் காக்கும் காவல் தெய்வங்களின் இரண்டு வகை உண்டு. தலைமை தெய்வத்திற்கு காவலாக இருப்பது ஊரினையும் நிலங்களையும் நீர்நிலைகளையும் காவல் காக்கும் தெய்வம். பெரும்பாலான கிராமப்புறங்களில் ஏரி குளங்கள் வயல்வெளிகள் இவற்றிற்கு காவல் தெய்வங்களாக அயனாரப்பன் தெய்வங்கள் இருப்பதை காணலாம். இந்த தெய்வம் வயல்களில் உறைந்து வயல்களில் வளமை மிகுந்து துணை பெறுவதாக மக்கள் நம்புகிறார்கள். பெரும்பாலான ஊர்களில் ஐயனார், கருப்பராயன் போன்ற தெய்வங்கள் ஊரை காப்பதாக நம்பப்படுகிறது. திருட்டு, வெள்ளம், நோய், புயல் காற்று முதலிய இயற்கை சீற்றங்களில் இருந்து இந்த தெய்வம் காப்பதாக நம்பப்படுகிறது. பல ஊர்களில் முனியப்பன் கோவில் தலைமை தெய்வத்தின் காவல் தெய்வமாக கருதப்படுகிறது. கருப்பராயன் கோயில்களில் பரிகார தலமான பரிவார தெய்வங்களாக, அதாவது காவல் தெய்வங்களாக முனிகளே இருக்கின்றன. ஊர்களில் காவல் தெய்வங்களின் குடிகொண்டதற்கு ஏதேனும் ஒரு பூர்வீக கதை இருக்கும். அந்த கதையை பார்த்தால் யாரேனும் ஒரு நபர், ஆண் அல்லது பெண், வஞ்சிக்கப்பட்டு இருக்கலாம் அல்லது துன்பப்பட்டு இருக்கலாம். பின்னால் அந்த நபரோ அல்லது அந்த குடும்பமோ தெய்வமாகி வணங்கப்படும் வழக்கத்தில் வந்திருக்கலாம். கிராமப்புறங்களில் குடிகொண்டுள்ள காவல் தெய்வங்களும் பெரும்பாலும் விசேஷங்கள் எதுவும் உமர்ச்சியாக இருக்காது. அதே நேரம் விசேஷ தினங்கள், திருவிழாக்களம் என்றால் காவல் தெய்வங்களுக்கு விதவிதமான படையல்கள், அபிஷேக ஆராதனைகள், வேண்டுதல்கள் நிறைவேற்றுவது என அந்த இடமே கோலாகலமாக தென்படும். பெரும்பாலானவர்களுக்கு மாரியம்மன் காவல் தெய்வமாக இருக்கிறது. அது மட்டுமின்றி அனைத்து கிராமப்புற ஊர்களிலும் மாரியம்மன் கோவில் இருப்பதை காணலாம். தாயாக இருந்து காப்பதில் மாரியம்மனுக்கு ஈடு இல்லை என முடியும் ஈடு இல்லை என அனைவருக்கும் தெரிந்ததுதான். காவல் தெய்வங்கள் மனிதனாக இருந்து தெய்வமாக குடிக்கொண்டு அருள்பாலித்து வருவதால் ஒரு குடும்பத்தில் ஏற்படும் கஷ்ட நஷ்டங்கள் பற்றி நன்றாக தெரியும். தன்னை தேடி வருபவர்கள் சின்ன சின்ன தவறுகள் செய்தாலும் அவற்றை பொறுத்து அவர்களை காக்கும் கடவுளாக காவல் தெய்வங்களாக இருக்கும் முனீஸ்வரன், ஐயனார் போன்ற தெய்வங்கள் சிலருக்கு குல தெய்வங்களாகவே இருக்கின்றன. முக்கியமாக ஐயனாரப்பன், முனியப்ப சுவாமி அனைத்து விதமான தெய்வங்களும் எல்லை காவல் தெய்வங்களாக இருக்கின்றன. அப்பொழுதெல்லாம் அந்த தெய்வங்கள் காலப்போக்கில் இப்போது மறையத் தொடங்கி வருகிறது. முக்கியமாக கிராமப்புறங்களில் இன்றும் காவல் தெய்வ வழிபாடும் எல்லை தெய்வ வழிபாடும் மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முக்கியமாக எந்தவித தொழிலை தொடங்கினாலும் அல்லது திருமணம் நடக்க பெற்றாலும் முதலில் முதலில் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டுத்தான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என கூறப்படும். முக்கியமாக எவருக்கேனும் திருமண தடை மற்றும் உங்கள் உயிருக்கு ஆபத்து மற்றும் குழந்தை பேறு எதுவாக இருந்தாலும் முதல் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு எந்த விரதத்தை வேண்டுமானாலும் நீங்கள் தொடங்க வேண்டும் என ஜோதிடர் கூறுவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அப்படிப்பட்ட தெய்வங்கள் தான் இந்த ஐயனாரப்பன், முனியப்பன், காவல் தெய்வம், கருப்பனார் அனைத்து தெய்வங்களும் இந்த தெய்வங்களாகவே பார்க்கப்படுகிறது. ஐயனார் போன்ற தெய்வங்கள் சிலருக்கு குல தெய்வங்களாக இருக்கிறது. காவல் தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாட்டை நாம் தொடர்ந்து மேற்கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் காவல் தெய்வம் நம்மை காப்பாற்றும். குலதெய்வம் அவருடைய அன்பானவர்தான் காவல் தெய்வம். அதாவது குலதெய்வம் அவருக்கு காவல் காக்கும்படி, நம் இந்த குடும்பத்தை காவல் காக்கும்படி காவல் தெய்வத்துடன் அது அருள்பாலிக்கும். அந்த காவல் தெய்வம் நம்மை காக்கும். அப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் குலதெய்வத்தை, அதாவது குல தெய்வத்தை மறந்துவிட்டால் குலதெய்வ தோஷம் ஏற்பட்டுவிடும். ஆதலால் நீங்கள் குல தெய்வம் என்னவென்று ஆழ்ந்த கருத்தில் கொண்டு அந்த குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்கி வாருங்கள். நம் கிராமப்புறங்களில் இன்றும் இந்த குலதெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு அனைத்து விதமான இதுவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. குலதெய்வத்தை வணங்கிவிட்டுத்தான் பிற தெய்வங்களை வணங்குகிறார்கள் கிராமப்புற மக்கள். ஆதலால் குலதெய்வத்தின் மகிமை பற்றி நன்கு கிராமப்புற மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதனுடைய சிறப்பு அனைத்தும் அவர்களுக்கு நன்கு தெரியும் என்பது இந்த பதிவில் நாங்கள் கூறுகிறோம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.